வணக்கம். நமது ஜீவா சினிமாவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது my Lord அப்படிங்கிற திரைப்படம். ராஜமுருகன் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்திருக்கு. sasikumar நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் அப்படிங்கிறது ராஜமுருகன் சார் படம் எப்படி இருக்கும், தோழர் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ராஜமுருகனை வந்து சாருன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவருடைய சிந்தனை செயல்படும். ராஜமுருகன் அவர்களுடைய திரைப்படம் வந்து எப்படி இருக்கும்னா, கேட்பாரற்று யாரும் கவனிக்காமல் ஒரு விளிம்பு நிலையில் இருக்க மக்கள், இவங்கெல்லாம் என்ன, இவங்களை அடிச்சு போட்டால் கேட்க யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு ஒரு டோன், ஒரு பொது புத்தியில் ஒரு அதிகார வர்க்கத்தில் வரும்ல, என்ன நீ எல்லாம் என்ன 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 நீ உனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு அலட்சிய டோனில் அணுகக்கூடிய மனிதர்கள் இருக்காங்கல்ல. இன்னும் சில இடங்களில் அதிகார வர்க்கம் இருக்கக்கூடிய இடங்களில் அங்கே அப்படியே ஓரமாக வீடு இல்லாமல் ஒரு ஒண்டிக்கிட்டு ஒரு மண்டபத்திலையும் கோவிலையும் வாழக்கூடியவங்க, ரேஷன் கார்டு வாங்குவதற்கே போராடக்கூடியவர்கள், பெரிய அடையாளம் இல்லாதவர்கள். அது சாதியாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், வர்க்கமாக இருக்கலாம், எந்த பெருமையும் பேசிக்கொள்ள முடியாதவர்கள். ஊர் பெருமை, சாதி பெருமை, மத பெருமை, நாங்கள் யார் தெரியுமா, குடும்ப பெருமை, படிப்பு, பணம், எந்த அடிப்படையிலும் ஒருத்தன் சொசைட்டியில் நான் யாருன்னா அப்படின்னு தன்னை பேசிக்கொள்ள முடியாதவர்கள், இயலாதவர்கள், எளியவர்கள். அந்த மனிதர்களை வைச்சு, டே அவனும் காதலிப்பான்டா, அவனுக்கும் பசிக்கும்டா, டேய் அவனும் சாமி கும்பிட்றான்டா, அவனுக்கும் வாழ்க்கை இருக்குடா, அவனுக்கும் உணர்வுகள் இருக்குடா அப்படின்னு தட்டி எழுப்புகின்ற படங்களை தருபவர் வந்து இயக்குனர் தோழர் மரியாதைக்குரிய ராஜமுருகன் அவர்கள். அவருடைய படத்தை நான் பார்த்தேன், my Lord. கதை எதுவுமே நான் கேட்கல, ஸ்டார்டிங்கில் இருந்து படத்தை பார்த்தேன். முதல் பாதி ஒரு பேட்டர்ன், ரெண்டாவது பாதி கிளைமேக்ஸ்லாம் வேறு மாதிரி போயிடுச்சு படம். படம் வந்து ஒரு ஆழமான நுட்பமான அரசியல். என்ன அரசியல்னா, நம்மை நோக்கியே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு அரசியல். நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போய் உட்கார்றோம்ல, அதுவே அவர்கள் வந்து நம்மை நோக்கி எதிர்க்கிற கேஸ். நீலாம் நல்லா இருக்கேல, 3 வேளை உனக்கு சாப்பாடு கிடைக்குதுல, நீட்டாக அயன் பண்ணி கரெக்டாக பெல்ட்டு கரெக்டாக போட்டுக்கிறேல, ஷூ போட்டுக்கிறேல அப்படின்னு நம்மை நோக்கியே கேட்கிற அரசியல். ஆனால் எதுவும் இது எதுவுமே எனக்கு கிடைக்கல. எதனால்? எங்கள் அம்மா அப்பாவா, என்னுடைய சமூகமா, நான் பிறந்த ஊரா, மலைப்பகுதிங்கனாலையா, பழங்குடியினர்னாலையா, எதனால் நாங்கள் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கூட்டம் நம்மளை குற்ற உணர்ச்சி ஆக்குற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரியான மாந்தர்களை வந்து கதைப்படுத்தி ஒரு சமூக மாற்றத்துக்கான அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துகின்ற வேளையில் படைப்பாளி ராஜமுருகன் இந்த படத்தை கொண்டு போயிருக்காரு. படம் வந்து இப்படி ஒரு அரசியலை பேசும்போது பொதுவாக ஒரு ட்ரை சப்ஜெக்ட்னு நினைப்போம். ஆனால் அந்த படத்தை ஒரு காமெடியாக நம்மளை வந்து ஒவ்வொரு சீன்லையும் சிரிக்க வைக்கிறது. போலீஸை வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு சாமானியன், ஒரு எளியவன், ஒரு வீடு கூட இல்லாதவன், அவன் வந்து போலீஸை மிரட்டுறது இருக்கு. எப்படி? இந்த சட்டங்கள் ஏழைகளுக்கு சாதகமாக இருக்கு, இந்த சட்டங்கள் தலித்துகளுக்கு சாதகமாக, ஏழைகளுக்கு சாதகமாக, குடிசைகளுக்கு சாதகமாக சட்டங்கள் இருக்கு. சட்டங்கள் வந்து யாருக்கு இருக்குன்னா எளியவர்களுக்கு சாதகமாக தான் சட்ட அறிஞர்கள் முன்னோர்கள் நமக்கு நம்ம எழுதி வச்சிருக்கிறாங்க. சட்டம் பணக்காரனுக்காண்டி இல்லை, முதலாளிகளுக்காண்டி இல்லை. இருக்கு நிறைய சட்டங்கள் அப்படி வளைக்கப்படுகிறது, வழக்கறிஞர்கள் பண்றாங்க, அதுலேயும் சில சட்டங்கள்லாம் அப்படி இருக்குங்கிறது வேற. ஆனால் பொதுவாக சட்டத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு இருக்குல்ல, அதை வந்து காவல்துறையோ வழக்கறிஞர்களோ இந்த பியூரோக்ராட்டோ இந்த அதிகார வர்க்கமோ சரியா பயன்படுத்தினாலே எளியவர்களுக்கான நீதி 100 விழுக்காடு போய் சேர்ந்துடும். ஆனால் இங்கு சட்டப்படி யாரும் செயல்படுறாங்களா? சட்டம்னா என்ன தெரிந்தவனா அந்த அந்த கூட்டம் இருக்கா? அந்த அறியாமல் இருக்கக்கூடிய கூட்டம், அவனுக்கும் சட்டம் தெரிகிறதுல. சட்டம் தெரிந்தவன் அந்த எளிய மக்களுக்கு அந்த சட்டத்தை சாதகமாக பயன்படுத்துவதில்லை. வழக்கறிஞர்கள், காவல்துறையினர், அதிகாரிகள், அரசியல்வாதிகள்னு அப்படியே அந்த படிநிலை போய்கிட்டே இருக்கு. அதை ராஜமுருகன் சொல்றார். எப்படி போகுது? நமக்கு சாதாரண விஷயமா தெரிகிற விஷயங்கள் கூட அவங்களுக்கு வந்து அப்படியே மலை மாதிரி இருக்கும். இதுல ஒரு பத்திரிகையாளர் வந்து அந்த எளிய அந்த கதாநாயகனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் ரேஷன் கார்டு வாங்குவதற்கு பின்னால் உள்ள அரசியல். ரேஷன் கார்டு வாங்குறதுல என்ன அரசியல் இருக்கு? ரேஷன் கார்டு வாங்குறதுல என்ன பிரச்சனை இருக்கு? வெறும் ஏதோ லஞ்சம் கொடுக்கறதுனால ரேஷன் கார்டு கிடைக்குதா, இல்லை லஞ்சம் கொடுக்காதனால உனக்கு ரேஷன் கார்டு கிடைக்கலையாங்கிற மாதிரி கதை நமக்கு முதல்ல யோசிச்சாலும் அது வேற ஒரு அரசியலாக போகுது. இந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியல் இந்த படத்துல பேசுறாங்க. ஊழலை பற்றி ஒரு அரசியல் போகுது. அப்புறம் பணக்காரர்களுடைய உயிரும் ஏழைகளுடைய ஒரு வாழ்க்கையும் எவ்வளவு பாரதூரமா இருக்கு. ஒரு பணக்காரன் நினைச்சா அவன் வாழ்க்கைக்கு முன்னாடி ஒரு ஏழையினுடைய உயிரே கிடையாது. அவன் வந்து ஒரு மனித பிறவியே இல்லை. அவனுடைய ஒரு சோம்பல் முறிக்கிறதுக்காக அவன் பண்ற செலவுல இவன் ஏழை வந்து தான் வாழ்நாளே வாழ்ந்துடலாம். ஏன்னா அப்படி ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப இந்த நிலையில் இதை நம்ம எப்படி அணுகிறது அப்படின்னு ஒரு கதை எடுத்திருக்கிறாங்க. நான் அந்த படத்தினுடைய கதையை சொன்னால் உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிருந்தாலும் அந்த கதையை சொல்லாமல் அந்த மேலோட்டமாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சியில் இந்த படம் வந்திருக்கு. நிறைய தணிக்கை காட்சிகள் தப்பி வந்திருக்கு. எனக்கு அது ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப வெளிப்படையாக ஒரு சனாதன திமிருடன் பண திமிருடன் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அவருக்கு ஒரு பாதிப்பு, உடல் ரீதியான பாதிப்பு இருந்தாலும் அந்த திமிரு, ஆணவம், அதிகாரம் எதுவுமே குறையாம கடைசி வரையும் நடிக்கிற அந்த கதாபாத்திரம். அவர்கள் கடைசியில் யாரை நம்பி இருக்கிறாங்க? உன்னோட பணம், உன்னுடைய குழந்தைங்க, உன்னுடைய கட்சி, எதுவுமே, உன்னுடைய அதிகாரம் எதுவும் கடைசியில் உன் உயிரை காப்பாற்றல. உன் உயிரை காப்பாத்துறது யார்? இந்த உலகத்தில் ஜீவ காருண்யத்தை போதித்த வள்ளலாரினுடைய தத்துவத்தை பின்பற்றுகின்ற ஒரு நாடோடி, ஒரு உதிரி, அந்த தொழிலாளி கடைசியில உயிர் பிச்சை கொடுக்குறாங்கிற மாதிரி கதை. அந்த கதை வந்து நமக்கு போற கான்செப்டே, லைனே நம்மளால ஊகிக்க முடியாம இருக்கு, அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி. நமக்கு டக்குன்னு எதிர்பார்க்காத கிளைமேக்ஸ். ராஜ்முருகன் தோழர் இப்படி ஒரு கிளைமேக்ஸ் வைப்பார் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். கெட்டவன் சாகணும்னு நம்ம நினைப்போம்ல, நம்மளை அறியாமலே கெட்டவன் சாகட்டும், இவங்க அழியட்டும், பா பண பேய், இப்படிலாம் ஒரு மைண்ட் செட் வரும். நம்மள ஒரு மைண்ட் செட்டு கொண்டு போறாங்க. கடைசியில் கிளைமேக்ஸ் வேற மாதிரி ஒன்று கொண்டு போயிடுறாங்க. அது ஒவ்வொருத்தனையும் அழுக வச்சிருது, மனசை நெகிழ்ந்து அப்படியே பணம் இருக்கிறவன் இல்லாதவன், இந்த கொடுமையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் எவனா இருந்தாலும் இந்த படத்தை பார்த்தா அழுதுருவான். அப்படி ஒரு கிளைமேக்ஸை கடைசியில கொண்டு போறாங்க. மதம்ங்கிறது, ஆன்மீகம்ங்கிறது, கடவுளுங்கிறது கோடீஸ்வரனுக்கு அது என்னவாக இருக்கிறது? பூஜை, சடங்கு, நம்பிக்கைகள், பார்ப்பன சடங்குகள். ஒண்ணுமே இல்லாதவனுக்கும் ஒரு சாமி இருக்கு, அவனும் வித்தியாசமா ஒரு சடங்கு வச்சிருக்கிறான். அந்த சடங்கு எவ்வளவு எளிமையா இருக்கு, எளியதா இருக்கு, அவனுக்கு அவனோட ரெகுலரா அது தொடர்புடையதா இருக்கு. அந்த சடங்குக்கு அவன் ஆட்படலை. இவனுக்கு இஷ்டப்பட்டப்ப அந்த சடங்கும் சாமியும் இவன்கிட்ட வராங்க. இங்க வந்து அந்த கடவுளுக்கும் இவனுக்குமான தூரம், வித்தியாசம், அதுக்கான செலவு காஸ்ட்லி, அந்த கடவுளுக்கும் இவருக்கு நடுவில் வந்துட்டு போறதுக்கு நிறைய பார்ப்பனர்கள் சடங்குகள்னு இருக்கு. அதே எளியவனுக்கான ஆன்மீகம், கடவுள் நம்பிக்கை எப்படி இருக்கு? ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கடவுளை நம்புது, மேல ஒரு சக்தி இருக்குன்னு நம்புற மாதிரி காமிக்கிறாங்க. பகுத்தறிவு புரட்சியெல்லாம் அந்த படத்துல பேசல. ஆனா அதுக்கு இதுக்குள்ள வித்தியாசம். இந்த ஆன்மீகத்திலே உள்ள மனிதாபிமானம், இவனோட ஆன்மீகம் அவனை சுத்தி சுத்தி கடைசியில மனிதாபிமானம் தருது. அவன் பேசுற ஆன்மீகம் ஒருத்தனை ஒருத்தனை தள்ளி வைக்குது, ஒருத்தனை ஒருத்தனை சந்தேகப்பட சொல்லுது. நீ மட்டுமோ இருந்துக்கோ, கர்மா, விதி, ஒருத்தனுக்கு இப்படி ஆச்சுன்னா விதி அப்படின்னு நம்ப வைக்கிறதும், அது எப்படி ஒருத்தனை கண்ணுக்கு முன்னாடி நம்ம சாக விட முடியும்? அது எப்படி கெட்டவனாவே இருந்தாலும் அவனுக்கு உதவி செய்யாம நான் ஒரு மனுஷனா எப்படி இருக்க முடியும்? எனக்கு உதவி செய்ய வாய்ப்பு இருக்கிறப்ப அவனுக்கு கொடுக்கறது தானே அப்படின்னு சொல்லி தருகின்ற ஒரு வள்ளலாரின் ஆன்மீகம். அவன் அவன் சாகுறது, அவன் அவன் ஏழையா இருக்கிறது, அவன் அவன் அழிஞ்சு போறது, அதை விதி, கர்மா, அடுத்த ஜென்மத்தில் அவனுடைய பாவம் என்று தீர்மானிக்கின்ற ஒரு ஆன்மீகம். ரெண்டு ஆன்மீகத்துக்குமான ஒரு வித்தியாசத்தை அழகாக தோழர் ராஜ்முருகன் இந்த படத்துல காமிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு அடுக்குகளை சொல்லியிருக்காங்க. அப்புறம் அரசு அதிகாரிகள், ஊழல், போலீஸு, கவுன்சிலரு, அந்த மாதிரியான வழக்கமா தமிழ் சினிமாவில் வரக்கூடிய அந்த அரசியல்வாதிகள் மீதான விமர்சனம் அது ஒன்று தனி. அதை தாண்டி இந்த படத்தை நான் பார்க்க நினைப்பது அந்த வித்தியாசப்படுத்துறது. கார்ப்பரேட் மருத்துவமனைகள் ஏழைகளை எப்படி பார்க்குது, ஒரு அமைச்சரோட உயிருக்காக யாரையெல்லாம் செயல்படுறாங்க, என்னெல்லாம் நடக்குது, என்னென்ன மாற்றங்கள், நீதிமன்றம், காவல்துறை, இது எல்லாமே ஒரு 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 எளிய மனிதனுக்கு ரொம்ப அந்நியமாகவும் எதிரானதாகவும் இருக்கே. ஆனா சட்டம் அவனுக்கு பாதுகாப்பா இருக்கு. எவ்வளவு முரண் பாருங்க. சட்ட புத்தகம் அவனுக்கு தான் இருக்கு, அவனுக்கு சாதகமா. ஆனா அவன் அவன் அதை நடைமுறைப்படுத்துற இருக்கிற யாருமே அவனுக்கு சாதகமா இல்லை.
இது மாதிரி பல்வேறு விஷயங்களை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தில் அந்த பெண்களுக்கான பீரியட்ஸ், பிளட் இதெல்லாம் சொல்லும் போது இதை இந்த கூச்சம் அது குறித்து இதெல்லாம் உடங்கின்னு ஒரு டயலாக் வரும். ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லியிருப்பார். இது குறித்துலாம் இயல்பான உரையாடல் வேணும். ஒரு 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 பெண் தன் உடல்ல இருந்து உதிரம் வெளியேறுவது குறித்து தான் அண்ணன், தம்பி, புருஷன், அப்பா, ஏன் ஆண் நண்பன் யாராக இருந்தாலும் இயல்பாக பேசுங்க. அது குறித்த பிரச்சனைகளை நீங்கள் இயல்பாக பேசக்கூடியவர்களாக இருங்கன்னு ஒரு டயலாக் போகிற போக்கில் ஒரு செகண்டில் வந்துட்டு போகும். இதெல்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு அரசியல். ஸோ அகைன் ராஜமுருகன் ஒரு மக்களுக்கான ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. எப்பவுமே இல்லாதவர்கள் இயலாதவர்களை பற்றி சிந்திக்கின்ற படைப்புகள்ங்கிறது காலத்திற்கும் நிற்கும். அந்த வகையில் ராஜமுருகன் தொடர்ச்சியாக அவர் விகடனில் எழுதும் போதும் சரி, படமாக எடுக்கும் போதும் சரி, பேனா வழியாக சிந்தித்தாலும் கேமரா வழியாக சிந்தித்தாலும் அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்களை பற்றியே சிந்திக்கிற அவருடைய மனநிலை இருக்கு இல்லையா, அவரை தொடர்ச்சியாக அப்படி பேச வைக்குது. ஸோ இது ஒரு முக்கியமான படம். இந்த கிளைமேக்ஸில் என்ன மாற்றம்ங்கிறதுலாம் நான் சொல்ல மாட்டேன், படத்தை பாருங்க. உண்மையிலே கிளைமேக்ஸ் வந்து நெகிழ வைக்குது. கதை போகிற போக்கு நல்ல சுவாரஸ்யம் இருக்குது. ஒரு பிரச்சார நிதியாக இல்லாமல், ஒரு போர் அடிக்கிற மாதிரி டயலாக்கு பிரச்சாரங்கள் எதுவுமே இல்லாமல் விஷுவலாகவே எல்லாத்தையும் நகர்த்தியிருக்காரு, காட்சிகளாகவே நகர்த்தியிருக்காரு. நல்ல ஒரு சுவாரஸ்யமான படங்கள், ஒரு கமர்ஷியல் படத்துக்கான விறுவிறுப்பு படத்தில் இருக்கிறது கவனிக்கத்தக்கது. இல்லாட்டி இந்த மாதிரி படங்கள் லைட்டாக போர் அடிக்கும். கஷ்டப்படுறாங்க, எதுவுமே இல்லை, பாதிக்கப்படுறான், பணக்காரன் போட்டு அடிக்கிறான், ஹீரோ அடி வாங்கிட்டே இருக்கிறான், ஒரு போர் அந்த தன்மை இல்லாமல் அதை சுவாரஸ்யமாக அந்த ஒவ்வொரு சீனையும் டேக்டிக்ஸாக அவங்க எதிர்கொள்கிற மாதிரி காமிப்பது. கோபி நயினார் கதாபாத்திரம், அவர் ஒரு வழக்கறிஞராக வந்து போராடுவது, பத்திரிகையாளராக வரக்கூடிய இந்த சோமசுந்தரம் கதாபாத்திரம் எல்லாமே நல்லா நல்லா வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் அரசியலை மக்களிடம் நகர்த்தணும். நல்ல ஒரு விஷுவல் மீடியா பாலிடிக்ஸாக பார்க்குறேன், விஷுவல் மீடியா பேசுகின்ற அரசியலாக பார்க்குறேன். படத்தை இப்படி ஒரு விஷயத்தை எடுத்த இயக்குனர் ராஜமுருகனுக்கு 100 விழுக்காடு நன்றி சொல்லணும்னா, இந்த திரைப்படத்தை தயாரித்த தயாரிப்பு குழுவினர் தொடர்ச்சியாக இது மாதிரியான படத்தை தர்றாங்க. அவர் ஒரு வந்தவாசியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காருங்கிறது எனக்கு இப்போதான் தெரியும். ஆனால் தன்னை முழுக்க இந்த மாதிரியான படங்களை செலவழித்து ஒரு நல்ல படம் எடுக்கணும் சார் அப்படின்னு ஒரு கமர்ஷியலாக ஒரு படம் எவ்வளோ ஓடும், ஒரு குத்துப்பாட்டு, ஒரு டான்ஸு, ஹீரோயிசம், பில்டப்புங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் படம் எடுங்க, இந்த மாதிரி படங்களை எடுப்பது தான் பெருமை என்று சொல்கின்ற அந்த தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல நம்ம ஒரு சல்யூட்டை வைக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை நோக்கி படையெடுக்கின்ற படைப்பாளிகளும் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி படத்தில் நடிக்க ஆர்வம் கொள்கின்ற சசிகுமாரும் பாராட்டணும். ஏன்னா அவரும் ஒரு கமர்ஷியலாக படத்தில் நடித்தவர். ஒரு தொடர்ச்சியாக இந்த மாதிரி படங்களில் நடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஸோ இந்த படம் my Lord, நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக சமூகத்தினுடைய பிரச்சனை குறித்து உங்களை அறியாமலே உங்கள் மனதே உங்களிடம் உரையாடும். இந்த அப்படி ஒரு உரையாடலை நிகழ்த்தி இருக்கிறார் இயக்குனர் ராஜ்முருகன். வாழ்த்துக்கள் ராஜ்முருகன். தொடர்ச்சியாக நீங்களும் உங்களை தொடர்ந்து பலரும் இது மாதிரியான முயற்சிகளை எடுக்கணுங்கிறது தான் என்னை போன்ற ஒரு பத்திரிகையாளர்கள், ஜனநாயக ஆளுமைகளினுடைய வாழ்த்துக்கள் ராஜ்முருகன். இது மாதிரியான படங்களை நீங்களும் உங்களை தொடர்ந்து பலரும் எடுக்கணுங்கிறது தான் என்னை போன்ற பத்திரிகையாளராக மட்டும் இல்லாமல் ஒரு ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஒரு தமிழராகவும் இதை நான் வரவேற்கிறேன். இதுக்கு நான் இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வரணுங்கிறதுக்கு என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அதை செய்யணும்னு வேற நான் ஆசைப்படுறேன். இது போன்ற சினிமா குறித்த பல்வேறு பார்வைகள், பகுப்பாய்வுகள், சினிமாவில் பேசப்படாத அரசியல் போன்ற பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.